சிற்றம்பலம் என்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவருக்கும் விரைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் பயிற்சியாக கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய வட்டினை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும் இந்த வருஷம் பார்த்துட்டீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகுவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை சுப நிகழ்ச்சிகள் குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியா வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்புல வந்துரும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல நம்மள நல்ல ஒரு சிலையாக சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்க கூடியவர் சனி பகவான் இ இப்ப இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் மீனும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா ராகு உள்ளது நிறைய குழப்பங்கள் மனக்குழப்பங்கள் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுத்தாலும் ராகு இருந்த இடத்துக்கு ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா கொடுத்துருப்பார் ஏதாவது ஒரு பண வரவு பொருள் வரவு இதெல்லாமே கொடுத்துருப்பார் அடுத்தது ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் விலகி பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார் இந்த ராகு பன்னெண்டுக்கு வரும் பொழுது வெளிநாடு வெளியூர் யோகங்கள் தீர்த்த யாத்திரைகள் எங்கேயாவது வெளிநாடு செல்லணும் படிப்புக்காக அதே போல் வேலைக்காக எங்கேயாவது செல்லணுன்ட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக படிரண்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களை செயல்படுத்தி நீங்கள் எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதற்குண்டான வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்குள்ள சந்திரன் அதாவது ச சந்திரனோட சனி இணையக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்போ ஏழரை சனியாக உங்களுக்கு அதுவும் ஜென்ம சனியாக வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் எப்பொழுதுமே ஜென்ம தான் வந்து நிறைய அனுபவங்கள் நிறைய பிரச்சனைகள் அதை பிரச்சனைகள் எடுத்துக்கக்கூடாது அதை வந்து நம்ம அனுபவமாகவும் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை தான் நம்ம உருவாக்கி கொள்ளணும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை ஏன்னா உங்களுக்கு இங்கே தான் வந்து சனி வர அப்போ சனி வந்தால் நிச்சயமாக நிறைய மனக்குழப்பங்கள் அடுத்து என்ன பண்ணுறது என்ன செய்யறது முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் செய்யாத தப்புக்கு தலைக்குணிவு இதெல்லாமே கொடுத்துருவார் இதில் முதல்ல கவனமாக இருந்துக்கோங்க முன்னெச்சரிக்கை பதிவுகள் மட்டுமே அப்படிலாம் எடுத்துக்கோங்க ஸோ இதில் சனியாக வரும்போது புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மற்றவை நம்பி பணம் போடுவது வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்கிறது இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ரவுண்டாக இருந்தால் நிச்சயமாக செய்யக்கூடாது முதல் சுற்றாக இருந்தால் அடுத்தது இரண்டாவது சுற்றாக இருந்தால் செய்யலாம் இதெல்லாம் பணம் வரவு பொருள் வரவெல்லாம் வரும் அதை யோசித்து செய்யணும் மூன்றாவது சுற்றாக இருந்தால் நீங்கள் செய்கிறது எல்லாமே மருத்துவ செலவு செலவுகளுக்கும் மன கோளாறுகளுக்கும் அதே போல பார்த்துட்டிங்கன்னா என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறது இந்த மூன்றாவது சுற்றில் என்ன செஞ்சாலும் ஒரு நல்ல பலன் இல்லை என்ன செய்கிறீங்க அப்படிங்கறது தெரியாத அளவுக்கு இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார் ஏன்னா சனி பகவானும் ராகு பகவானும் மார்ச் ஏப்ரல் மே மூணு மாதம் ஒரு ராசிக்குள்ள இருக்கும் பொழுது அந்த மூன்று மாத காலங்கள் வண்டி வாகனங்கள் போயிட்டு வரும்போது கொஞ்சம் கவனமா இருங்க மற்றவர்களுக்கு தேவையில்லாத சண்டை வந்துக்கிட்டே இருக்கும் தொழிலில் ஒரு பிரச்சனைகள் கொடுக்கறது தொழிலில் ஒரு தேவையில்லாத ஒரு கெட்ட பேரை கொடுக்கறது இதெல்லாமே சனிராகு சேர்த்து ஒரு தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு திருட்டுத்தனம் இருக்குது திருடிட்டு போகிறது திருட்டு நடப்பது உங்களுக்கு அந்த திருட்டு படி தேவையில்லாமல் வர்றது எதாவது இல்லை திருட்டு திருட்டுத்தனங்கள் அப்படின்னு சொல்லுவோம் அதெல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்போது உங்களுக்கு இது அப்போ லாபத்தை குறைச்சு கொடுக்கறது ஏன்னா வந்து பதினொன்றாம் அதிபதி சனி பகவான் அப்போ லாபங்களை குறைச்சி கொடுக்கறது எதிர்பார்த்த லாபங்கள் இல்லாமல் போகிறது இதெல்லாமே பண்ணிடுவார் ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க அப்படிங்கிறது உண்மை அடுத்தது குரு பகவான் இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் வீட்டுக்கு போகிறார் ராசி அதிபதி நான்கு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு மனசு நிம்மதியாக இருக்குது அந்த ஒரு காலங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு ஹெல்ப்பிங் யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க தாய் மூலமாக ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நண்பர்கள் மூலமாகவும் ஏதாவது ஒரு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் வீடு மாற்றமோ மாற்றமோ செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நாலுக்கு குரு பகவான் போகும்போது ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அதே பாருங்கள் ராகுவுக்கும் கேதுவுக்கும் வீடுகள் கிடையாது அதாவது அவர்கள் நிழல் கிரகங்கள் எந்த இடத்தை இருக்கின்றார்களோ அந்த இடத்தை தன்னுடைய இடமாக பாவித்து கொண்டு செயல்களை செய்வார் அப்போ ராகு வீடு கொடுத்த கிரகம் இங்கே ராகு அடுத்து இங்கே வந்துடுவார் இது ராகு வீடு கொடுத்த ச சனி பகம் ஒரு ஆசையில் இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க ஏழை ஏழரை சனியாக இருக்கார் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது உண்டு ஒருவேளை உங்கள் ஜாதகம் பலமுள்ள ஜாதகமாக இருந்து சனி பகவான் நல்ல நிலையிலையும் ராகு பகவான் ரொம்ப நல்ல நிலையில் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை அடுத்தது கேது இந்த கேதுன்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் வீட்டுக்கு வருவார் ஆறில் கேது அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் இருந்தால் அடுத்தது ஆறுக்கு வருவார் ஆறில் கேது இருந்தால் எதிரிகளை ஜெய்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார் எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சிருவீங்க கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருக்கிறது அதுல ஜெயித்து வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இருந்தாலும் வேலைக்கு வேலை போயிட்டு இருக்கிறீங்க ஒரு பக்கம் ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா வேலைக்கு ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கிறது என்னடா வேலை எதுக்குதான் இந்த வேலைக்கு வரும் எதுக்குதான் இந்த நிலச்சல் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதியை குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஆறுல கேதுன்னா வயிறு உபாதைகள் ஆசன வாயுள்ள பிரச்சனைகள் குடல் சார்ந்த நோய்கள் வர்றது குடலை புண்ணாகிறது அல்சர் வர்றது வயிறு உபாதைகள் ஃபுட் பாய்சன் ஆகிறது இதெல்லாம் ஆறாம் இடத்துல கேள் இருந்தால் பண்ணுவார் அதனால் அதுலேயும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க அப்படிங்கிறது என்னென்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ஆரம்பத்துலேயே பார்த்து இந்த ஆறாம் இடத்துல கேள்வி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க அடுத்தது உங்கள் ஜாதகத்தில் கேதுலுக்கு வீடு கொடுத்த கிரகமாக கேது இங்கே வந்துட்டாருன்னா இது வீட்டு அறிந்து யாருன்னா சூரியன் தான் அப்போது சூரியன் உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் நோய் வந்தாலும் பாதிப்புகள் இல்லை கடன் வந்தாலும் கடனை கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எளிமையாக கிடைத்துவிடும் அதே போல வேலையே போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளுக்கு இருந்தாலும் கூட வேலையை வந்து தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பை சூரியன் ஏற்படுத்தி கொடுத்துருவார் ஸோ அப்போ இந்த வருடம் இளரை சனி ராகு கேதுக்கள் குரு நல்லா இருக்கிறதுனாலையும் ஒரு நாற்பது டு ஐம்பது சதவீதம் மீன ராசிக்கு ஓரளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும் இருப்பினும் கவனமாக இருந்து எல்லா விஷயத்திலையும் செயல்படுத்துறது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுத்துங்க எதாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் உயிர்காரங்களாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து பழக வேண்டும் யோசித்து எந்த விஷயத்தையும் செய்யுங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயமா எடுத்துக்கோங்க தசாபத்தி நல்லா இருந்தால் நான் சொல்வதை விட நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நடப்பதற்கு தான வாய்ப்புகளும் உண்டு வாழ்த்துக்கள் நன்றி நீங்கள் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சி சம்பளம் திண்ணையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவிடிகளே சரணம்